காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 285. உலக நாடகமும் பிரளயங்களும். எல்லாரும் மோட்சத்துக்கு முயற்சி பண்ணி சம்சாரத்தை கழித்து கொண்டு லோக வாழ்க்கை என்ற ஒன்றே இல்லாமல் போவதென்பது சாத்தியமில்லை. பலவித எண்ணம் உள்ள ஜனங்களை படைத்து ஆடவிட்டு ஓடவிட்டு பரஸ்பரம் மோதிக்கொள்ளவிட்டு இதிலே விசித்திர விசித்திரமாக பல ரசங்கள் ஏற்படும்படியாக லோக நாடகத்தை ஈஸ்வரன் நடத்தி வருகிறான். இப்படி நாடகம் பார்த்து ரசிப்பதற்குத்தான் அவன் லோக லீலை செய்வதே. எல்லாரும் ஞானிகளாகி பரம பக்தர்களாகி அவன் விட்ட வழி என்று இருந்தால், பிரேம ரசம் என்ற ஒன்றையே பெருக்கிக் கொண்டிருந்தால், அல்லது அதுவும் இல்லாத பரமசாந்தியில் முழுகிவிட்டால் ஈஸ்வரனுக்கு எப்படி டிராமாவின் ரசபேதங்கள் கிடைக்கும்? அதே சமயம் அவன் கருணை வள்ளலும் தான். அதனால் வேடிக்கையெல்லாம் பார்த்தாலும் அநேக யுகங்கள் கல்பகாலம் ஆகிறபோது ஐயோ பாவம் இப்படி ஆட்டமாக ஆடிவிட்டதுகளே என்று பரம கருணையோடு தானே அவர்களையெல்லாம் தன்னிடம் ஒடுக்கி கொண்டு விடுகிறான். அவர்களாக சாதனை பண்ணி ஒடுங்குவதில்லை, ஈஸ்வரனே ஒடுக்கி கொண்டு விடுகிறான். உலகமே இல்லாத மகா பிரளயம் என்பது அதுதான். நித்திய பிரளயம் என்பதாக தினம் தூக்கத்தில் ஈஸ்வரனிடம் லயித்திருப்பது. செத்த பின் ஸ்வர்க நரக புனர்ஜன்மாதிகளுக்கு முன் கொஞ்ச காலம் அவனிடம் லயித்திருப்பது. சுமார் 70 சதுர்யுக காலம் கொண்ட ஒவ்வொரு மன்வந்திரத்துக்கு பிறகும் சிறிது காலம் சிருஷ்டி முழுக்க ஈஸ்வரனிடம் லயித்திருப்பதான ஒரு பிரளயம். இப்படி 14 மன்வந்தரங்கள் அடங்கிய பிரம்மாவின் ஒரு பகல் வேளையான 1000 சதுர்யுகங்கள் முடிந்த பின் அதே மாதிரி 1000 சதுர்யுகங்கள் கொண்ட அவருடைய ராத்திரி வேளை பூராவும் சிருஷ்டி தொழில் அல்லாததால் ஜீவர்களெல்லாம் ஈஸ்வரனிடம் லயித்திருப்பதான நைமித்திக பிரளயம். மேலே சொன்னது போல 2000 யுகங்களை ஒரு தினமாக கொண்ட பிரம்மா இம்மாதிரி 100 வயசு வாழ்ந்துவிட்டு பரமாத்மாவோடு ஐக்கியமான பின் இதே மாதிரி 100 பிரம்ம வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த பிரம்மாவை கொண்டு அடுத்த சிருஷ்டியை பரமாத்மா ஆரம்பிக்கும் வரையில் ஒரு பிரளயம். இதற்கு பிராகிருதிக பிரளயம், முடிவே இல்லாத ஆத்தியந்திக பிரளயம் என்று பலவிதமான பிரளயங்களை புராணங்கள் சொல்கின்றன. இப்படி எத்தனை யுக யுகம் அவனிடம் லயித்திருந்தாலும் அதுவும் அவனோடையே நிரந்தரமாக சாஸ்வதமாக சேர்ந்து அவனை அறிந்து ஐக்கியப்பட்ட அத்வைத மோட்சம் இல்லை. பிரளயத்தில் லயித்த ஜீவர்கள் அத்தனை யுக யுகங்களுக்கு அப்புறம் மறுபடி சிருஷ்டி ஏற்படும் போது லயம் நீங்கி அவனுக்கு வெளியிலே வந்து மறுபடி பிறக்கத்தான் வேண்டும். அவனுக்கு டிராமா பார்த்துத்தான் ஆகணும். லயத்தில் அவனை அறியும் அனுபவமும் இல்லை. ஐக்கியம் என்று அப்படியே அவனேயான அறிவாகி ஏகமாக ஆகிவிடுவதுதான் சாஸ்வத விடுதலை. லயம் என்பது ஐக்கியமில்லை. ஒரு வஸ்து இன்னொன்றிலே ஒன்றாக இழைந்திருக்கும் நிலைதான் லயம் தவிர அதுவாகவே ஆகிவிடுவதல்ல. அதனால் தான் பிரளயத்தில் லயித்தவர்களை அவன் மறுபடி சம்சாரத்தில் அவிழ்த்துவிட முடிகிறது. நித்திய பிரளயமான தூக்கமே எடுத்துக்காட்டு. சாஸ்திரங்கள் இம்மாதிரி ஜீவ சமூகம் முழுவதும் தன் முயற்சியும் சாதனையும் இல்லாமல் அவனுடைய கிருபையாலேயே அவனிடம் லயித்திருப்பதையும் மறுபடி அந்த அடுத்த சிருஷ்டியில் உத்பவிப்பதையும் தான் சொல்கின்றனவே ஒழிய லோகம் பூராவும் ஞானம் பெற்று அறிவான ஆனந்தமான மோட்சம் அடைவதாக சொல்லவில்லை. அதாவது லோகம் என்று ஒன்று இருந்தால் அதிலே மோட்ச அதிகாரிகளாக ஆகாத பல பேர் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். விசேஷமாக பக்தி ஞானங்கள் இல்லாதவர்களாகவே பலர் இருந்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கும் தன்னிடம் ஒடுங்கியிருப்பதான சாந்த நிலையை தர வேண்டும் என்று ஈஸ்வரன் நினைக்கும்போது லோகமே இல்லாமல் பண்ணித்தான் பிரளயத்தில் எல்லாவற்றையும் தனக்குள் இழுத்து கொள்வான். லோகம் என்று ஒன்று இருந்து அதில் பக்தி ரசம், ஞானத்தின் சாந்தி என்ற இரண்டு மட்டுமே இருப்பதாக விடமாட்டான் என்றே சாஸ்திரங்களில் இருந்து ஏற்படுகின்றன. ஞானத்தின் உண்மையான சாந்தி நிலைக்கு லோகம் இருந்தும் ஒன்றுதான், இல்லாவிட்டாலும் ஒன்றுதான். பிரேமரசத்துக்கும் அது ஒன்றே பெருகுவதற்கென்று வைகுண்ட கைலாசாதி லோகங்கள் இருக்கின்றன. ஆகையால் நவரச நாடகமாகத்தான் இந்த ஜீவலோகம் இருக்க வேண்டும்.